ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, என்னிடம் கேட்டது கிடைக்க வேண்டும் என்று தான் இத்தனை நாட்களாக காத்திருக்கிறாய். உன்னுடைய நீண்ட நாள் காத்திருந்த பலனுக்கு உன் மனதில் ஒளிந்திருக்கும் உன் கவலைகளையும் நீ படும் இந்த கஷ்டத்தையும் நான் தெரிந்து கொண்டேன். அதற்காகவே இன்று உன்னை தேர்ந்தெடுத்து நீ விரும்பியதை, நீ ஆசைப்பட்டதை தருவதற்காகவே உன்னிடம் இதை பற்றி சொல்லலாம் என்று இன்று உன்னை தேடி பேச வந்திருக்கிறேன். தங்கமே, பாதியிலேயே சென்று விடாதே, இதை முழுமையாக கேட்காமல். தங்கமே, நீ என் மீது எவ்வளவு அதிபக்தி வைத்திருக்கிறாயோ அதைவிட உன் மீது நான் அதிக அன்பு வைத்திருக்கிறேன். உன் தாய் வாராகி அம்மன் தங்கமே, முதலில் நீ என்னிடம் கேட்டது உனக்கு தருவதற்கு முன் உன் மனதில் ஓடும் எண்ணங்களை யாவும் நல்லதாக நினைக்க வேண்டும். கிடைக்கும், நல்லபடியாக நடக்கும் என்று உன் மனதில் நினைத்தால் போதும். இதைவிட என்ன வேண்டும் தங்கமே? கூடிய விரைவில் நீ கேட்டது உன்னிடம் வந்து சேரும் படி உன் தாய் வாராகி நான் நடத்துவேன். தங்கமே, நல்ல எண்ணங்களை நினைத்தால் நல்லதாகவே நடக்கும், நல்ல வாழ்க்கை அமையும். உன் மனதில் எந்த எண்ணங்களை மறுபடியும் மறுபடியும் நினைத்து பார்க்கிறாய் என்னிடம் சொல். நல்லதாக நினைக்கிறாயா, இல்லை எதிர்மறையாக நினைக்கிறாயா? சொல் தங்கமே. எதை நீ அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறாயோ அதன்படிதான் நடக்கும். கவலையை மனதில் சுமந்து கொண்டு சுறுசுறுப்பு இல்லாமல் நீ இருப்பதை, உன் முகத்தில் தெளிவு இல்லாததையும் நான் கண்டேன். தங்கமே, சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாக இரு. உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே, அதிகமாக கோபப்படாதே, எல்லாம் சரியாகும். மற்றவர்களுக்கு ஆறுதல் மனப்பக்குவத்தை சொல்லும் அளவிற்கு என் தங்க பிள்ளை உன் மனதைரியம் இருக்க வேண்டும்.
பிரச்சனை சண்டை இருந்தால் கொஞ்சம் அமைதியாக இரு. பதிலுக்கு பதில் பேசக்கூடாது. அமைதியாக இருந்தாலே பிரச்சனை பெரியதாகாமல் இருக்கும் தங்கமே. உனக்கே எல்லாமே தெரியும். ஆனால் உன் மனம் குழப்பத்தால் நீ இருப்பதால் நீ அதிக கோபப்படுகிறாய். கோபத்தை குறைத்துக்கொள். கொஞ்சம் அமைதியாக அமர்ந்து கண்களை மூடி தியானம் செய் தங்கமே. உன் கோபத்தை குறைத்துக்கொள். ஏன் தங்கமே உன்னை நீயே குறைவாக நினைக்கிறாய்? உன்னை நீயே உயர்வாக நினைக்க வேண்டும். அப்போது தான் உனக்கே உன்னை பிடிக்கும். உன் வாழ்வில் மாற்றங்கள் வரும். மலர்ந்த பூவை போல்தான் நீ இருக்க வேண்டும். வாடிய பூவை போல இருக்கக்கூடாது. வாய்விட்டு பேசு, மனம் விட்டு சிரித்தால் உன் கஷ்டங்கள், உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாமே கடந்து சென்றுவிடும் தங்கமே. ஜெயிக்க வேண்டும் என்று உறுதியாக நீ எடுத்துக்கொள். எதை செய்ய ஆரம்பித்தாலும் நம்பிக்கையுடன் முழு மனதுடன் செய்தால் அதில் நன்மைகளை பெறலாம். தங்கமே, எல்லாமே கூடிய விரைவில் சரியாகும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று உன் மனதில் எண்ணத்தை முதலில் கொண்டு வா. அதன்படியே எல்லாமே கைகூடி வரும். நல்லபடியாக நடக்கும் தங்கமே, இது உண்மை. நான் இருக்கிறேன் உன் வாராகி அம்மா. நம்பிக்கையுடன் இரு. நல்லதை மட்டும் நினை, என்றும் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.